ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னிடம் பேச வேண்டிய உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை காலை பதினோரு மணிக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு உறங்கும் முன் இதை மட்டும் உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிட்டு உறங்கு. உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனமகிழ்ந்து உன்னிடம் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் கஷ்டங்களை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வெகு நாட்களாக ஒருவர் உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ என்னிடம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். நாளை காலை பதினோரு மணிக்கு உறுதியாக அவரை உன்னிடம் பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அதை நடத்தி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் சங்கடங்களை நினைத்து மனம் நொந்து போகாதே. உன் உயிரான உறவை, நீ நேசிக்கும் உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உன்னிடம் உரிய நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்து உனக்கானதை இரட்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தவர் நிச்சயமாக நாளை காலை பதினோரு மணிக்கு உன்னை அழைத்து பேசுவார். உன் மனதார இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. உறங்கும் முன் சொல்லிவிடு. சகலகாரிய சாதகம் ஜெயப்பிரதே ஸ்டீம் ஸ்டீம். சகலகாரிய சாதகம் ஜெயப்பிரதே ஸ்டீம் ஸ்டீம். சகலகாரிய சாதகம் ஜெயப்பிரதே ஸ்டீம் ஸ்டீம். சகலகாரிய சாதகம் ஜெயப்பிரதே ஸ்டீம் ஸ்டீம் என்று யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரையும் சேர்த்து சொல்லிவிடு. பதினோரு முறை சொல்லிவிடு. நாளை காலை உன் உயிரான உறவு உன்னிடம் பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.